மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நீலகிரி congress கமிட்டி சார்பாக உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ராஜீவ்காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு congress கமிட்டி மாவட்ட தலைவரும் உதகை சட்டமன்ற உறுப்பினருமான கணேஷ் அவர்கள் தலைமையில் மலர் தூவி மாலை அணிவித்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு நகர தலைவர் நித்ய சத்யா, மாவட்ட பொதுச் செயலாளர் மேலூர் நாகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ரகுநாத், சமூக ஊடக பிரிவு செயலாளர் மானேஷ் சந்திரன், congress நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நாள் உறுதிமொழி. நான் ஜாதி, மத, வட்டார, மொழி பாகுபாடு எதுவும் இன்றி இந்தியாவின் அனைத்து மக்களின் உணர்வுபூர்வமாக பாடுபடுவேன் என்று உளமாற உறுதிமொழி எடுத்துக்கொள்கின்றேன். மேலும் வன்முறையில் ஈடுபடாமல் அகிம்சை முறையில் அரசியல் அமைப்பு சட்ட வழிமுறைகளை பின்பற்றியும்
இந்திய தேசிய congress, அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி, முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி, முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.